வெளிநாட்டவர் சுவிட்சர்லாந்துக்கு வந்தால் இந்த உணவுகளை மிஸ் பண்ணிடாதீங்க.
ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச 105, 8005 சூரிச்.
Switzerland அதன் அழகிய நிலப்பரப்புகளுக்கும் அதன் வளமான கலாச்சார பாரம்பரியத்திற்கும் பெயர் பெற்ற ஒரு நாடு. இருப்பினும் பலருக்கு தெரியாதது என்னவென்றால், சுவிட்சர்லாந்தில் அதன் நிலப்பரப்புகளைப் போலவே மாறுபட்ட சமையல் பாரம்பரியமும் உள்ளது. சுவிட்சர்லாந்தில் பல உள்ளூர் உணவுகள் உள்ளன. அவை அனைத்து உணவு பிரியர்களும் கண்டிப்பாக முயற்சிக்க வேண்டும். இன்றைய எபிசோடில் சுவிட்சர்லாந்தில் உள்ள சிறந்த உணவுகளை நாங்கள் பார்க்கலாம். இந்த உணவுகளை சுவிட்சர்லாந்துக்கு வரும் நீங்கள் கண்டிப்பாக முயற்சிக்க வேண்டும்.
Number 1, Fondue.
Fondue, இது மிகவும் பிரபலமான சுவிஸ் உணவுகளில் ஒன்றாகும். மேலும் இது ஒரு பாத்திரத்தில் சீஸ் உருக்கி பின்னர் உருகிய சீஸில் ரொட்டியை நனைத்து தயாரிக்கப்படுகிறது. ஃபாண்டியூவில் பயன்படுத்தப்படும் சீஸ் பொதுவாக குரூயர் மற்றும் எமெண்டல் ஆகியவற்றின் கலவையாகும். இது மிகவும் பிரபலமான சுவிஸ் பாலாடை கட்டிகளில் இரண்டாகும்.
Number 2, Raclette.
Raclette என்பது சுவிட்சர்லாந்தில் பிரபலமான மற்றொரு சீஸ் அடிப்படையிலான உணவாகும். டிஷ் ஒரு தட்டில் உருகிய சீஸ் கொண்டது, பின்னர் உருளைக்கிழங்குடன் பரிமாறப்படுகிறது.
Number 3, Rösti.
Rosti என்பது ஒரு வகை சுவிஸ் உருளைக்கிழங்கு உணவாகும். இது உருளைக்கிழங்கை அரைத்து பின்னர் அவை மிருதுவாக இருக்கும் வரை வறுக்கவும். Rösti என்பது சுவிட்சர்லாந்தில் ஒரு முக்கிய உணவாகும். மேலும் இது பெரும்பாலும் தொத்திறைச்சிகள், முட்டைகள் அல்லது வறுக்கப்பட்ட இறைச்சிகளுடன் பரிமாறப்படுகிறது.
Number 4, Zürcher Geschnetzeltes.
இது பசுக்கன்றுகளின் இறைச்சி அல்லது பன்றி இறைச்சியுடன் தயாரிக்கப்படுகிறது மற்றும் ராம், வெள்ளை ஒயின் மற்றும் காளான்களுடன் சமைக்கப்படுகிறது. இந்த உணவு பெரும்பாலும் ரோஸ்டியுடன் பரிமாறப்படுகிறது.
Number 5, Birchermüesli.
இந்த டிஷ் என்பது ஓட்ஸ், பால் மற்றும் பழங்களைக் கொண்டு தயாரிக்கப்படும் சுவிஸ் ஓட்மீல் ஆகும். சுவிட்சர்லாந்தில் ஒரு பிரபலமான காலை உணவாகும். மேலும் இது பெரும்பாலும் தயிர் மற்றும் தேனுடன் சில இடங்களில் பரிமாறப்படுகிறது.
Number 6. Schweinshaxe.
சுவிட்சர்லாந்தில் பிரபலமான ஒரு வகை வறுத்த பன்றி இறைச்சியாகும். பன்றி இறைச்சி மூலிகைகள் மற்றும் மசாலாப் பொருட்களுடன் பதப்படுத்தப்படுகிறது. பின்னர் அது மென்மையாக இருக்கும் வரை வறுக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் ஒரு பணக்கார சமையல் பாரம்பரியம் உள்ளது. அது அதன் நிலப்பரப்புகளைப் போலவே வேறுபட்டது. நீங்கள் பாலாடை கட்டி சார்ந்த உணவுகள் அல்லது இதயம் நிறைந்த காலை உணவுகளை தேடுகிறீர்களானாலும் சுவிட்சர்லாந்தில் அனைவருக்கும் ஏதாவது இருக்கிறது. எனவே அடுத்த முறை நீங்கள் சுவிட்சர்லாந்திற்கு செல்லும்போது சுவிஸ் கலாச்சாரத்தின் உண்மையான சுவையைப் பெற இந்த சுவையான உணவுகளில் சிலவற்றை முயற்சிக்கவும்.